நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு பேருந்து நிலையம் முன்பு தலைமறைவான நிதி நிறுவன அதிபரை கைது செய்ய கோரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. வட்ட செயலாளர் காரல் மார்க்ஸ் தலைமையேற்று கண்டன உரையை தொடங்கி வைத்தார். மேல்தெருவை சேர்ந்த நிதி நிறுவன அதிபர் செந்தில் நாற்பத்தி எட்டு. இவர் பாலக்கோடு தீர்த்தகிரி நகரில் ஸ்ரீ படவட்டை அம்மன் சிட் ஃபண்ட்ஸ் என்ற நிதி நிறுவனத்தை நடத்தி வந்தார். கடந்த பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக நிதி நிறுவனம் நடத்தி வந்த இவர் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களிடம் சிறு சேமிப்பு திட்டம், மாத தவணையில் பணம் கட்டுதல், மாத சேமிப்பு திட்டம், வைப்பு தொகை என பொதுமக்களிடம் பல கவர்ச்சிகரமான திட்டங்களை அறிவித்து ஐம்பதாயிரம் முதல் ஐம்பது லட்சம் வரையிலான முதலீடுகளை பெற்றவர். கடந்த இரண்டு ஆண்டுகளாக பணம் கட்டி முதிர்ச்சி அடைந்தவர்களுக்கு சுமார் அறுபது கோடி ரூபாய் பணத்தை தராமல் ஏமாற்றி வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் திடீரென தலைமறைவானார். இதனால் அதிர்ச்சியடைந்த பொதுமக்கள் கலெக்டர், எஸ்பி என பல இடங்களிலும் புகார் அளித்தனர். ஆனால் இதுவரை செந்திலை கைது செய்யவில்லை என்றும் பொதுமக்களின் பணத்திற்கு எந்தவித உத்தரவாதமும் இல்லை எனவும் உடனடியாக செந்திலை கைது செய்து பணத்தை திரும்ப பெற்று தரக்கோரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் பாலக்கோடு பேருந்து நிலையம் முன்பு செந்திலை கைது செய் என கோஷமிட்டு கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து தாசில்தார் அசோக் குமாரிடம் கோரிக்கைகள் குறித்த மனு அளித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் முனியப்பன்.
படவட்டையம்மன் நிதி நிறுவனம் செய்து நடத்தி வந்த சமூக விரோதி குற்றவாளியாக இன்றைக்கு மக்களால் நிறுத்தப்பட்டிருக்கின்ற செந்திலை உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி அறுபது கோடி ரூபாய் பணத்தை இரண்டாயிரத்தி எட்நூறுக்கும் மேற்பட்ட சாமானிய அடுத்தட்டு மக்கள் கிட்ட இருந்து சேமித்து வைத்த பணத்தை இன்றைக்கு சேமிப்பு என்ற பெயரில் கொள்ளையடித்துவிட்டு இன்றைக்கு தலைமறைவாக சென்றிருக்கிறார், ஓடி ஒளிந்திருக்கிறார். எனவே அவரை காவல்துறை, தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் பாலக்கோடு காவல்துறை உடனடியாக கைது செய்து நடவடிக்கை எடுத்து இரண்டாயிரத்தி எட்நூறுக்கு மேற்பட்டு மக்கள் சேமித்து கட்டிய அறுபது கோடி ரூபாய்க்கு மேற்பட்ட பணத்தை திருப்பி அந்த மக்களிடத்தில் கொடுப்பதற்குண்டான நடவடிக்கைகளை தமிழக அரசும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இல்லை என்ற பட்சத்தில் இரண்டாயிரத்தி எட்நூறுக்கு மேற்பட்ட மக்களுடன் அடுத்த கட்டமாக மிக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்துவதற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தயாராக இருக்கிறது. மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல் கண்காணிப்பதோடு மட்டும் நிற்காமல் சட்டமன்றத்தில் மார்க்சிஸ்ட் கட்சியுடைய மாநில குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய சின்னதுரை அவர்கள் மூலமாக சட்டமன்றத்தில் இந்த பிரச்சனை கிளப்பதற்காக மார்க்சிஸ்ட் கட்சி தயங்காது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.